இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா, யாரை பற்றியும் யாருக்கிட்டையும் குறை சொல்லாதீங்க. யாரை பற்றியும் யார்கிட்டையும் குறை சொல்லாதீங்க. கேட்குறது ரொம்ப எளிமையாக இருக்குல்ல, ஆனால் இதை செயல்படுத்துறது ரொம்ப கஷ்டம். நம்முடைய வாழ்க்கையில் அதை செயல்படுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டம். கண்டிப்பாக சொல்லிடுவோம். என்ன அப்படி குறை சொல்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் யாரை குறை சொன்னோமோ அவர்களுடைய தயவு நமக்கு என்றைக்காவது ஒரு நாள் தேவைப்படும். அன்றைக்கு நமக்கு பிரச்சனை வரும். அந்த தயவு தேவைப்படுது இல்லையா, அன்றைக்கு ரிவெஞ்ச், நமக்கு எதிர்வினையாக அவங்க செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்க, அப்போ நான் குறையே சொல்லக்கூடாதுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னொருத்தரிடத்துல போய் குறை சொல்லாதீங்க. இப்போ ஒருத்தர் தவறு பண்ணுறாரு அப்படின்னா உங்கள் மனசில் தோணுதுன்னா குறைஞ்சபட்சம் அதை அவர்கிட்டே சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா அதை விட்டுருங்க, கடந்து போயிருங்க. இப்போ நம்ம இன்னொருத்தர்கிட்ட மன ஆற்றாமையில் சொல்கிற விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குறைகளை மறுபடி மறுபடி அவர்கிட்டே சொல்லணும்னு தோணும். இன்னும் சொல்ல போனால் அதே நபரை பற்றி அவர்கிட்டே, இப்போ ஒரு எக்ஸுங்கிற நபரை பற்றி ஒய்ங்கிற நபர்கிட்டே தினசரி குறைகளை சொல்ல தோணும். அல்லது மாதம் ஒரு முறை, வாரம் ஒரு முறை, எப்படி வேணால் வச்சுக்கலாம். நாட்கள் போக போக தொடர்ச்சியாக இவரோட குறைகளை இவர்கிட்ட சொல்கிறதுக்கான விஷயங்களாக நமக்கு தோணும். இது பொதுவான மனித இயல்பு. அப்படி இருக்கிற பொழுது என்ன ஆகும்னா, நாம் யாரை தொடர்ந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறோமோ அவர்களுடைய கோபத்துக்கு நாம் ஆளாகிறோம் முதல்ல. ரெண்டாவது, நாம் யார்கிட்டயாவது சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, இந்த நபர் உங்களை பற்றி அவர்கிட்ட சொல்லுவார். அப்புறம் இன்னும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும். இதெல்லாம் நமக்கு தேவையா? இதெல்லாம் நமக்கு தேவையா? அப்போ என்ன பண்ண வேண்டியிருக்குதுன்னா, கடந்து சென்று விடுங்கள், மறந்து விடுங்கள். இந்த உலகம் நீங்கள் யாரையோ குறை சொல்கிறதுனால திருந்திர போகிறதில்லை. இந்த உலகம் நீங்கள் யாரையோ குறை சொல்கிறதுனால திருந்திர போடுறதும் இல்லை. நீங்கள் யாரையும் நிறைய சொல்கிறதுனாலையும் மாறிட போகிறதும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால், நீங்கள் யாரை குறையாக சொல்கிறீங்களோ அந்த நபர் இல்லைனாலும் நீங்கள் குறை தான் சொல்ல போகிறீங்க. அப்படின்னா என்ன தான் பண்ணுறது? இந்த பிரச்சனைக்கு என்ன தான் தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறுபடியும் சொல்கிறேன், நாம் யாரையும் குறை சொல்கிறதுனால இந்த உலகத்தில் எதுவும் மாறிட போகிறது இல்லை. ஒவ்வொரு மனிதர்களும் அவர்களுடைய தனித்துவமான குணத்தோடு தான் இயங்குறாங்க. அப்படி இயங்கிக்கிட்டு இருக்கிற அவங்கள சில பேருடைய நடவடிக்கைகள் நமக்கு பிடிச்சிருக்கலாம், சில பேருடைய நடவடிக்கைகள் நமக்கு பிடிக்காமல் இருக்கலாம். அப்படி பிடித்த நபர்கள் அல்லது நாம் என்ன நினைக்கிறோமோ அதை செய்கிற நபர்களை நமக்கு பிடிச்சிருக்கும். நாம் என்ன நினைக்கிறோமோ அதை செய்யாத நபர்களை நமக்கு பிடித்திருக்காது. ஆனால் இன்னொரு விஷயத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ரொம்ப எளிமையாக புரியும்படி சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு அரசியல் கட்சியை ஃபாலோ பண்ணின்னு வச்சுக்கணும்.
அதற்கு எதிர்கட்சியாக இருக்கிற ஒருத்தர் மேலே உங்களுக்கு கோபம் வரும். அவரை பற்றி குறை கூறுவீங்க, அல்லது அவரை பற்றி நெகட்டிவான விஷயங்களை பேசிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த எதிர்கட்சி ஆள் இருக்கார் இல்லையா, அவருக்கும் ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கையிலான ரசிகர் கூட்டம், ஆதரவாளர் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அவருடைய கருத்துக்களும் சிந்தனைகளும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஆனால் உங்களுக்கு தான் பிடிக்கல. இப்போ நீங்கள் அவங்கள குறை சொல்கிறதுனால என்ன ஆகிடுது? நமக்கு தான் அவங்கள பிடிக்கல தவிர அவங்களுக்கு ஒரு கூட்டத்தை உருவாக்கியிருக்காங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அப்படின்னா இப்போ குறை சொல்கிறதுனால மாறிட போகிறாங்களா? அந்த ஆதரவாளர்கள்லாம் உங்களுக்கு மாதிரி உங்கள் பக்கம் வந்துட போகிறாங்களா? அவங்க உங்களை எப்படி பார்ப்பாங்கன்னா, அந்த சைடு இருந்து பார்க்கும்போது நீங்கள் முட்டாளாக தெரிவிங்க, உங்கள் பார்வையில் அவர் முட்டாளாக தெரிவார். இவ்வளோதான் விஷயம். அப்போது நீங்கள் குறை சொல்கிறதுனால எதையுமே இந்த உலகத்தில் மாற்ற முடியாது. புறங்கூறுதல், குறை சொல்லுதல், இதை விட்டுடுங்க அப்படின்றது தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல வந்த விஷயம். சரி தம்பி, என்னப்பா வர வர கருத்து கண்ணாயிரம் ஆயிட்டே அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில நேரங்களில் மனசில் படுறத அவ்வப்போது பேசி வச்சிடணும். இல்லைன்னா நான் மறந்துடுவேன். இன்னும் சொல்லப்போனால் இந்த வீடியோவில் யாரையாவது குறை சொல்லாதீங்கன்னு சொன்னேன்ல, நானே என்னை குறை சொல்கிற மாதிரி ஆகிடும். உங்ககிட்ட இந்த தகவலை சொல்லாமல் போயிட்டடே அப்படிங்கிற மன அழுத்தம் எனக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நான் முன்னக்கூட்டியே என் மனதில் என்ன தோணுகிறதோ அதை பதிஞ்சு வச்சிடுறேன். சரி, இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு மூலையிலிருந்து எங்கேயாவது ஒருத்தர் இந்த கருத்தை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா, இது சரிதான் போல இருக்குது, இது ஒரு விதத்தில் ஏற்றுக்கலாம் போல இருக்குதே அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. இல்லைங்க தம்பி, இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது அப்படின்னீங்கன்னா அதையும் கூட பதிவு செய்யுங்க. பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிறேன்.